அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, வரக்கூடிய நவராத்திரி காலத்தினுடைய முக்கியமான சில குறிப்புகளோடு பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நவராத்திரி அப்படின்னாலே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய சக்தியை வந்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு ஒன்பது காலம், ஒன்பது நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நவராத்திரி அப்படின்னாலே அதாவது அம்பாள் வந்து அவங்களுடைய சக்தி மிக அதிகமாக இந்த பூலோகத்தில் பரவி இருக்கக்கூடிய அந்த ஒன்பது நாள் தான் நவராத்திரி காலம்னு சொல்லுவோம். எப்படி சிவனுக்கு மகா சிவராத்திரி ஒரு கொண்டாட்டமான ஒரு நாளோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக்திக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள் அப்படின்னா இந்த நவராத்திரியை சொல்லலாங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த நவராத்திரி பேர ஆனந்தம் கொண்ட ஒரு நாட்களாக ஒன்பது நாட்களும் அமையும்னு சொல்லலாம். நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் இரண்டு வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினெட்டுக்கு ஆரம்பிக்குது. அக்டோபர் நாலாம் தேதி அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இந்த நவராத்திரியினுடைய பொற்காலம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஒன்பது நாள் திருவிழான்னு சொல்லுவோம். பன்னெண்டாம் தேதி வரைக்கும், அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சனிக்கிழமை அந்த தசரான்னு சொல்லுவோம் பாருங்க, விஜயதசமி முடிவடையும் பாருங்க, அது வரைக்கும் நமக்கு வந்து அற்புதமான நவராத்திரி காலம் ஒன்பது இரவுகள்னு சொல்லலாம். சக்தியை கொண்டாடக்கூடிய விதத்துல அமைந்தது. எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது கஷ்டங்கள் பல இருக்கு, இன்னல்கள் கோடி இருக்கு, எப்படியெல்லாம் இதெல்லாம் சரி செய்யறது அப்படின்னு சொல்லி நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த நவராத்திரி விரதம்னு சொல்லுவாங்க. அன்னை சக்திக்குரிய விரதங்கள்ல ரொம்ப முக்கியமானது. புரட்டாசி மாசம் வளர்பிறை பிரதமையில தொடங்கி நவமி வரை இருக்கக்கூடிய ஒன்பது நாட்களும் தேவியை நோக்கி நம்ம எல்லாருமே செல்வம், வீரம், கல்வி இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான நாட்கள். எல்லாருமே அதாவது நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா கொலு வைத்து அம்பாளை வந்து அழகாக வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் பரம்பரை பரம்பரையாக இருக்கும். அவங்க அதை அழகாக கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இப்போ சில பேர் நம்ம இதை புதுசாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம முதல் முறையாக செய்யலாமா, எப்படி சப்போஸ் நான் வந்து கொலு வைக்க முடியல அப்படின்னா கூட எப்படி வந்து அம்மனை வந்து நான் வந்து ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்கிறது அப்படின்னு நிறைய சந்தேகங்களோட எல்லாருமே காத்துட்ருக்கோம். உங்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நவ இரவுகளில் முதல் மூன்று நாட்களும் வீரத்தை நல்கும் துர்கா தேவியையும், தொடரும் அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியையும், கடைசி மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா கல்வியை கொடுக்கக்கூடிய கலைமகளாகிய சரஸ்வதி தேவியையும் விரதமிருந்து வழிபாடு செய்யறது நமது வழக்கம்னே சொல்லலாம். விஜயதசமி வெற்றி கொண்டாடக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். வெற்றிக்கு உரிய ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். அன்னை சக்தி வந்து கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறாங்க, நம்ம பெறக்கூடிய இடத்துல இருக்கோம். அதற்கான வழி சில வழிபாட்டு முறைகள்னு சொல்லலாங்க.
என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் முதல் முறையாக கொலு வைக்கிறதா இருந்தால் செய்ய வேண்டிய விஷயம், முதல்ல மூணு படிக்கட்டுலேருந்து ஆரம்பிங்க, அடுத்தாப்புல ஐந்து படிக்கட்டு, அதுக்கப்புறம் ஏழு ஒன்பதுன்னு நீங்கள் வருஷா வருஷம் நீங்கள் அதை அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். இல்லைங்க கொலு வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை, என்ன செய்யலான்னா அகண்ட தீபம் ஏற்றி வைத்து தாயை நம்ம அழகாக ஒன்பது இரவுகளும் வணங்கலாம். இதை பதிவு, அதாவது நவராத்திரியினுடைய முக்கியமான பதிவுகளை நான் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை உங்களுக்கு ஒன்று ஒன்றா எளிமையாக கொடுக்குறேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் நம்ம அழகாக வந்து ஒவ்வொரு பதிவுகளையும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நவராத்திரியை அழகாக கொண்டாடி முடிச்சிடலாம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கதை இருக்குது. இந்த நவராத்திரி விழாவை நம்ம ஏன் வந்து கொண்டாடணும் அப்படின்றதுக்கான ஒரு அழகான ஒரு சின்ன கதை இருக்குது. அதை மட்டும் சொல்லிடுறேன், தயவு கூர்ந்து கேளுங்க. அதாவது கிருதாயுகம்னு சொல்லுவாங்க. சுகேதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வந்து வாழ்ந்து வந்திருக்காரு. ரொம்ப சிறந்த ஒரு பக்திமான்னு சொல்லலாம். சந்தர்ப்பவசத்தால அவர் பகைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய ராஜ்யத்தையே இழந்து வனத்துல வனவாசம் இருந்திருக்காரு. அந்த நேரத்துல தான் அவரை வந்து ஆங்கிரசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவர் வந்து அவரை பார்த்துட்டு நவராத்திரி ஒன்பது நாட்கள் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த மகிமையையும் பலனையும் உணர்த்திருக்காராம். அதாவது அந்த நவராத்திரி விரதத்தை நீ இருந்து பார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த மன்னரும் அந்த விரதத்தை முறைப்படி வனத்திலிருந்தே மேற்கொண்டு அதன் பலனாக பார்த்தீங்கன்னா இழந்த ராஜ்யத்தை மீண்டுமே பெற்றிருக்கார். ஆக ஒரு மன்னருக்கே வந்து இந்த நவராத்திரியினுடைய விரதம் கை கொடுக்கும் பொழுது ஏழை எளிய அற்புதமான மனம் படைத்த நம்ம போல சின்ன சின்ன மக்களுக்கு வந்து இந்த விரதம் கடைபிடிக்கிறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீராதான்? நிச்சயமா தீருன்ற நம்பிக்கையோட இந்த விரதத்தை மேற்கொண்டு பாருங்க. ஏன்னா சக்தியால தான் உலகம் இயங்குதுன்னே சொல்லலாம். உலக மக்களாகிய நாம் நலமாகவும் ரொம்ப வளமாகவும் வாழணும் அப்படின்னா அன்னை சக்தியை முறைப்படி வழிபாடு செய்யணும். பெண் தெய்வத்திற்கு முக்கியமான நாட்கள் இந்த ஒன்பது நாட்கள்னு சொல்லலாம். நவராத்திரி விரத காலம்னு சொல்லலாம். சக்தியை வேண்டினோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கான சக்தி கிடைக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒன்பது நாட்கள் முடிஞ்சா விரதம் இருங்க. காலையில சாப்பிடாதீங்க. மதியம் இல்லைன்னா மாலை வேளையில சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுங்க. தீபம் ஏற்றி வைத்து வீடு வாசலை சுத்தபத்தமா வச்சுட்டு அசைவத்தை தவிர்த்துட்டு மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணத்தை ஒழித்து விட்டு தூய்மையான மனதோடு வாழ்க்கையில் வேண்டியது வேணும் அப்படின்னு சொல்லி அம்பாளை நோக்கி நம்ம அழகா முறையிடும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கான பலன்கள் ஒன்பது நாட்களுக்குள்ளேயே கிடைக்கும். இல்லைன்னா நிச்சயமா அடுத்து வரக்கூடிய நவராத்திரிக்குள்ளேயாவது நிச்சயமா அது உங்களுக்கு நடந்தே தீரும்னு சொல்லலாம். ஒவ்வொரு விரதங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மத சாஸ்திரப்படி அவ்வளவும் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. அதுல இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் அப்படின்றது அன்னை பராசக்தி அத்தனை வடிவத்திலையும் நம்ம கொண்டாட போறோம். ஆலயங்கள் தோறும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல சக்தி தேவி நமக்கு வந்து பரிபூரண அருளாசியை கொடுக்க காத்திருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம ஏன் அதை தவற விடணும்?
ஆலயங்களுக்கு சென்றும் வழிபாட்டை தாராளமாக மேற்கொள்ளலாம். வீட்டில் கொலு வைக்கிற பழக்கம் இல்லை, என்னால் வந்து ஒரு எளிமையான முறையில் ஒரு சில வழிபாட்டை நான் கண்டிப்பாக இந்த நவராத்திரியில் மேற்கொண்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒன்பது நாளும் தொடர்ந்து விரதம் இருந்து அசைவத்தை தவிர்த்து தெய்வத்தை நினைத்து அகண்ட தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்தின் சுடரை பார்த்து அம்மன் இருப்பதாக பாவித்து வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னாலே போதுமானது. மிக எளிய வழிபாடுகளில் இந்த அகண்ட தீப வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நற்பலன்களை வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடியதுதான் இந்த நவராத்திரி விரத காலம்னு சொல்லலாம். எத்தனை பேருக்கு வாழ்க்கையில வந்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சூடு இருக்கு. யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியான ஒரு வாழ்க்கை எல்லா நாட்களுமே கிடைக்கிறது கிடையாது இல்லையா? ஒரு நாள் கிடைத்தாலும் அது பொன்னான நாட்களாக நம்ம கருதணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி மனதார சக்தி தேவி வழிபாடு செஞ்சு கொண்டே வந்தோம் அப்படின்னா அது நமக்கு கிடைக்கும். நவராத்திரியின் ஒன்பது இரவுகளும் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையை பற்றியும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப எளிமையான முறையில் எப்படி நம்ம அழகாக வந்து ஒரு நவராத்திரியை வந்து கொண்டாடுறதுன்ற டெமோவும் நான் கொடுக்குறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இது குறித்து இருந்தாலும் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுக்கு நான் பதிலளிக்க காத்திருக்கின்றேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.